கண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொரு அன்போடு வாழ்த்துகிறேன் நல்ல இருப்பீர்களாக மிகுந்த தைரியத்தோடு இருப்பீர்களாக சமாதானமாய் இருப்பீர்களாக இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் கர்த்தனுடைய உங்கள் உங்களிடத்தில் வருகிறேன் ஏசையாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் வரைக்கும் அவைகளை குறித்து சொல்லும் பொழுது ஏசையா தெற்கு தரிசி வாஸ் அ ப்ராஃபிட் ஆஃப் காண்டம்னேஷன் ஆனால் ஆறாம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய கர்த்தரை தேவனாகிய கர்த்தரை அவன் நேருக்கு நேராக தரிசனித்து தரிசித்த பிற்பாடு யார் நமக்காக போவான் என்கிற வார்த்தை கேட்டு நான் போகிறேன் நான் அனுப்பும் என்று சொல்லி அவன் சொன்னதுக்கு பிற்பாடு அதற்கு பின்னால் உள்ள அதிகாரங்கள் முழுவதும் மேசியாவை குறித்த தீர்க்க தரிசனங்களை சொல்லுவதில் ஏசாயா எப்பொழுதும் மேற்பட்டவனாய் காணப்பட்டான் அந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே மிஸ் விசேஷமாய் இஸ்ரேல் ஜனங்களுக்கு என்று கொடுக்கப்பட்டது ஆகிலும் பின் காலத்தில் இஸ் ஆவிக்குறி சிறவிலிருந்து அழைக்கப்படுகிற நாம் ஆண்டவராகிய கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாய் ஆவிக்குறி என்று அழைக்கப்படுகிற நமக்கு அந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்து கொள்ள உரிமையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார் இன்றைக்கு நான் ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன் இயேசையாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன் ஓ என்ன அழகான வார்த்தை பார்த்தீங்களா யார் எப்படி சிறுமையானவர்கள் எளிமையானவர்கள் எதுவுமே தங்களுடைய வாழ்க்கைக்கு கிடைக்கும் அல்லாட்டால் அனுபவிக்க முடியும் என்று சொல்லி அனுபவியாத இருக்கிறவர்கள் அவர்கள் தண்ணீருக்காக அலைகிறார்கள் ஆனால் அந்த தண்ணீர் தேடி அந்த தண்ணீரும் கிடைக்கல அந்த தண்ணீர் கிடைக்காததுனாலே அவர்கள் நாவு தாகத்தால் வரழுகிறது பெரிய ஐஸ்வர்யனவான இருந்து மறித்து போனதான ஒரு வயர்ஹாமண்டத்தில் கேட்கிறான் லாசு ரூபாய் அனுப்பி அவன் விரலின் நுனியில் கொஞ்சம் தண்ணி அனுப்பி என் நாக்கு வரலாறுபடி பார்த்துக்குள்ள உண்டு அப்போது தண்ணி இல்லை நாக்கு வரலும்பு எப்படி இருக்கும்னு தெரி சொல்லி சொல்ல முடியாது ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் எல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி ஓடும்போது நான் கர்த்தராகிய நான் இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன் தாகத்துக்கு தண்ணி இல்லை தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு சொல்லும்போது நான் செவி கொடுப்பேன் மாத்திரமல்ல அவர்களை கைவிடாது இருப்பேன் அப்படின்னான்னு அர்த்தம் அவங்க தேவைக்கு தாகத்துக்கு தண்ணியை கொடுப்பேன் தாகத்தை தீர்ப்பேன் அவர்களை கைவிடாமல் இருப்பேன் அவர்கள் எனக்கு இருப்பார்கள் அதற்கு முன்தின வசனங்களை நீங்கள் வாசித்தீர்களே ஆனால் அவர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறதான ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னவென்று கேட்டால் உன்னை புத்தியும் புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள யந்திரமாக்குகிறேன் தாகத்தில் அலைஞ்ச நீ தண்ணி கிடைக்காமல் நான் வறண்ட போது நான் உன்னை ஆதரித்து உன்னை இப்போ என்ன செய்கிறேன் என்று கேட்டால் போரடிக்கிறதற்கு உன்னை புதிதும் கூர்மையான பற்களும் உள்ள எந்திரமாக்குகிறேன் ஓ க்ளோரி டு ஓ நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதறுக்கு ஒப்பாக்கி விடுவாய் ஸோ இது தேவ ஜனங்களுக்கு கற்றுக்கு கொடுக்குற ஒரு பெரிய சவால் வாக்கு தத்துவம் அண்ட் சவால் ப்ராமிஸ் அண்ட் அ சேலஞ்ச் ஸோ இன்றைக்கி உங்களுக்கு ஆண்ட ஒரு துறது என்னென்னு கேட்டால் தண்ணி கிடைக்காமல் அலைஞ்சிகிட்டு இருக்கிறேன் பரவாயில்ல நான் உனக்கு தண்ணியை தரேன் உன்னை கைவிட மாட்டேன் கையை பிடிச்சிக்கிடுவேன் இது ரெண்டையும் சேர்த்துட்டு இன்னும் ஒரு காரியம் செய்ய போகிறேன் உன்னை சும்மா ஆசீர்வச்சு அப்படி வச்சிட்ருக்க மாட்டேன் நீ மற்றவங்களுக்கு போய் ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்காக உன்னை போரடிக்கிறதுக்கு புதி புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள யந்திரமாக்குவேன் ப்ரைஸ் காட் நீ மலைகளை மிதித்து போடுவாய் குன்றுகளை பதிர்கோப்பாக்கி விடுவாய் தண்ணியே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்த நீ எவ்வளோ பெரிய உழித்துச்சியை கற்றுக்குன்னு கொடுத்து விரும்புறார் இந்த நாட்களிலே கர்த்த இடத்துல நன்றாய நெருங்கி ஜீவிப்போம் ஒரு தர ஆசிர்வாதத்தில்லாம் வாங்கிடுவோம் அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் எல்லாேருக்கும் கொடுப்போம் கர்த்தர் உங்களை இந்த நாளிலே அளவில்லாமல் ஆசிர்வதிப்பாராக பரிசுத்த பிதாவை இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காக நன்றி இந்த வார்த்தைகளை நிமித்தமாய் முதல் ஜனங்களை தைரியப்படுத்தி ஆசீர்வதித்து பயன்படுத்துவீராக இன்றைக்கு அவர்கள் எல்லாருடைய தாகத்தை தீர்ப்பீராக கைவிடாமல் இருப்பீராக இது அப்படி செய்ததுக்காக ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே அமையர் ஸோ கர்த்தர் கைவிடவும் மாட்டார் தாகத்தையும் தீர்ப்பார் உங்களை எடுத்து பயன்படுத்தவும் செய்தார் எத்தனை பெரிய காரியங்கள் அதை பெற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் காட் பிளெஸ் யூ ஆமேன்